Praise the Lord. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தெரிந்து கொள்ளப்படும் பொழுது அனனியா ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த சவுலானவன் உம்முடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி இழுத்து சென்று சிறைச்சாலையில அடைப்பதற்காகத்தான் இங்கேயும் வந்திருக்கான், அவனை போய் பார்க்க சொல்றீங்களே என்னையான்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ அவ-, அவனை அப்படி சொல்லாத, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் என்னை அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான், நீ அவனை போய் பாருன்னு சொல்லி ஆண்டவர் அனனியாவோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதனை ஆண்டவராகிய கர்த்தர் தூக்கி எடுத்து மீட்டு எடுப்பாரே ஆனால் அந்த மனிதனை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அந்த மனிதனை கொண்டு அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி கொள்ள போகிறார். அந்த மனிதனை கொண்டு அவருடைய பேர் பிரஸ்தாபமாக போகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஏக்கமும் தாகமும் என்ன தெரியுமா? அறுவடை மிகுதி, ஆட்களோ கொஞ்சம். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக திறப்பில நிற்க ஜெபி நின்று ஜெபிக்க ஒருவனை தேடினேன், ஆனால் ஒருவனையும் காணேன் என்று கலங்கினவராக ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய கலக்கத்தையும் அவருடைய தாகத்தையும் ஏக்கத்தையும் துடைக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லிதான் அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நமக்கு ஒருவர் சுவிசேஷத்தை அறிவித்தபடியினாலே தான் இன்றைக்கு ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்தவர் யார் என்கிற உண்மையை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதே போல எத்தனையோ கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் ரட்சிப்பின் வழி அறியாதவர்களாக, வழி தெரியாத ஆடுகளாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடுகளை எல்லாம் மீட்டு கொண்டு வர வேண்டுமே, பாவத்திலிருந்து தூக்கி எடுக்க வேண்டுமே. நாம் இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டு அவரிடத்துல நன்மையை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிற நாம் சபையிலே முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு வெளியிலே புறப்பட வேண்டும், சத்தியத்தை அறிவிக்க வேண்டும், ஜனங்களுக்கு உண்மை எடுத்து சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, எத்தனையோ வாலிபர்கள் உளையான சேற்றிலே மூழ்கி அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். தூக்கி எடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்முடைய ஒவ்வொருடைய தலையிலும் இருக்கிறது. நாம் வாசித்த இந்த வசனத்தில பவுல் அதைத்தான் சொல்லுகிறார். அது என்னுடைய கடமையா இருக்கிறது என்று சொல்லுகிறார். கடமை. பாஸ்டர் தான் ஊழியம் செய்யணும், ஊழியர்கள் தான் ஊழியம் செய்யணும், கிடையவே கிடையாது. இயேசுவின் அன்பை அறிந்து கொண்ட மீட்கப்பட்ட ஒவ்வொருவர் மீது விழுந்த கடமை, ஒவ்வொருவரும் அவருடைய சுவிசேஷத்தை சுமக்க வேண்டும்.
கந்தாகே மந்திரி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தன் ரதத்துல உட்கார்ந்து வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது தேவ தூதன் பிலிப்பை பார்த்து சொல்லுகிறான், அந்த ரதத்துல போய் நீ சேர்ந்து கொள் என்று சொல்லும் பொழுது பிலிப்பு போய் சேர்ந்து கொள்ளுகிறான். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் உனக்கு புரியுதா அப்படின்னு மந்திரி கிட்ட பிலிப்பு கேட்கும் பொழுது மந்திரி சொன்ன காரியம் என்ன தெரியுமா? எனக்கு விளக்கமா எடுத்து சொல்ல ஆள் இல்லாதப்ப நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? உடனே பிலிப்பு எல்லாத்தையும் விளக்கமா எடுத்து சொல்லுகிறான். கந்தாகே மந்திரி மனம் திரும்புகிறான். உடனே இறங்கி ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் உண்மை வழி அறியாதவர்களாக, வழி தெரியாத ஆடுகளாக அழிந்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு நாம் நான் செபிப்பேன், நான் சபையில இருப்பேன், நான் ஆண்டவரிடத்துல நன்மையை வாங்கி கொள்வேன்னு சொல்லி உள்ளுக்குள்ள முடங்கி கிடப்பது சரியல்ல. புறப்பட்டு வெளியே செல்லணும். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்றுதான் கர்த்தர் சொல்லுகிறார். நாம் முடங்கி கிடப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல, அடங்கி கிடப்பதற்காக, நாம் மாத்திரம் அவருடைய நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. பிரியமானவர்களே, அவரை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய வல்லமை இன்னதென்று அறியாத ஜனங்களுக்கு சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, அப்படி ஒவ்வொருவரும் நம்முடைய கடமையை உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டோமே ஆனால் கட்டாயம் தேசத்தை நாம் ஒரு பெரிய அசைவுக்குள்ளாய் கொண்டு வர முடியும். தேசம் ஒரு பெரிய எழுப்புதலை பார்க்கும். வாலிப பிள்ளைகள் உளையான சேற்றிலிருந்து தப்புவிக்கப்படுவார்கள், மீட்கப்படுவார்கள். பேதுருவும் யோவானும் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் பார்த்து, இனிமே இயேசுவை பத்தி நீ பிரசங்கிக்க கூடாதுன்னு சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, நான் கண்ணுல கண்டது காதுல கேட்டது இதை எப்படி நான் சொல்லாம இருக்கிறது, சொல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்லி தைரியமாய் அவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நாமும் கூட இயேசுவினாலே நன்மை பெற்றுக்கொண்ட நாம் புறப்படுவோம், சுவிசேஷத்தை அறிவிப்போம், தேசத்தை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ளுவோம், வாலிபர்களை பாவத்தின் சேற்றிலிருந்து தூக்கி எடுப்போம். பிரியமானவர்களை, கர்த்தர்தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.